கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நியாயாதிபதிகளுடைய புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத்தூர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினபடியால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேலே பலமாய் இறங்கினார். அவனுடைய கைகளிலே ஒரு ஆயுதமும் கிடையாது. ஆனாலும் ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல அவன் சிங்கத்தை கிழித்து போட்டான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, மற்றவர்கள் முடியாது என்று புறக்கணிக்கிறத பரிசுத்த ஆவியானவர் உங்களை கொண்டு செய்து முடிப்பார். மற்றவர்கள் எதையெல்லாம் இழப்பு என்று சொல்கிறார்களோ அவைகளை நீங்கள் வெற்றிகரமாக பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், சிம்சோன் ஒரு சாதாரண வாலிபன். உங்களையும் என்னையும் போல ஒரு சாதாரண வாலிபன், வாழ்க்கையிலே ஆசாபாசங்கள் நிறைந்தவன். ஆனாலும் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்கினார். உடனே அவன் அசாதாரணமான செயல்களை செய்ய ஆரம்பித்தான். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடம் சாதாரண இடமாக இருக்கலாம். சாதாரண மனிதர்களை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே சாதாரண பிரச்சனைகள் இருக்கலாம்.
சிம்சோன் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறான். கர்த்தருடைய ஆவியானவர் பிரச்சனைகளுக்கு நேராக அவனை நடத்தி செல்கிறார். அது என்ன பிரச்சனை? ஒரு சிங்கம் பயங்கரமான கர்ஜனையோடு கூட அவனுக்கு எதிர்கொண்டு வருகிறது. அவனை அழிக்கும்படியாக, கொல்லும்படியாக, அவனை தாக்கும்படியாக எதிர்கொண்டு வருகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே கூட இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் அசாதாரணமான ஒரு சம்பவம் அங்கே நடக்கிறது. சிம்சோன் கையில் எந்த டூல்ஸும் கிடையாது, எந்த வெப்பன்ஸும் எந்த ஆயுதமும் கிடையாது. ஆனாலும் சூப்பர் நேச்சுரல் பவர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் ஊற்றினபடியினாலே அவன் இப்போ உள்ள வார்த்தையில் சொல்லணுன்னா ஒரு சூப்பர் மேனாக மாறி போகிறான். சிறப்பான வெகுமதி சிம்சோனுக்கு வழங்கப்படுகிறது. உங்களுக்கும் கூட பரிசுத்த ஆவியானவர் சிறப்பான காரியத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் வழியாகவே ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார், உங்கள் குடும்பத்துக்கு தருகிறார், உங்கள் திருச்சபைக்கு தருகிறார், உங்கள் ஊழியங்களுக்கு தருகிறார். பாருங்களேன், நாம் மொபைல் ஹேண்டில் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் ஹேண்டில் பண்ணுறோம். பாருங்கள், அதில் பவரை ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், அதனால் உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. ஆனால் உங்களுடைய மொபைல்லையோ உங்களுடைய சிஸ்டத்துலேயோ பவரை ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்ற முடியும். பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த பவர், பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த வல்லமை. Some lines surround You. உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ஒரு சில சிங்கங்கள் உங்களை விழுங்கும்படி வந்திருக்கலாம். ஒருவேளை அது வியாதிங்கிற போர்வையில் வந்திருக்கலாம். வறுமை அப்படிங்கிற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு அந்த சிங்கங்கள் வரலாம். பயம் அப்படிங்கிற போர்வையை உங்கள் மேலே போர்த்திருக்கலாம். உங்களை அழித்து போடுவது, கொன்று போடுவது அப்படிங்கிற போர்வையோடு கூட அந்த சிங்கம் கடந்து வந்திருக்கலாம். பிரியமானவர்களே, ஆனால் எந்த சிங்கங்கள் உங்களை விழுங்கும்படி அழித்து போடும்படி கடந்து வந்தாலும் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையினால் நிரப்பப்பட்ட ஒரு மனிதன், ஒரு மனுஷி. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்து நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய உங்களுக்கு உற்சாகம் தருவார். உலகம் உங்கள் மேலே சுமத்திருக்கிற எல்லா பாரங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் முறியடிப்பார். மலை போன்ற பிரச்சனைகளை நீங்கள் ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி கிழித்து எறிவீங்க. காரணம், கர்த்தருடைய ஆவியானவருடைய வல்லமை உங்கள் மேலே இருக்குது, உங்களுக்குள்ளே இருக்குது. வாயை திறந்து அறிக்கை செய்வீங்களா? கர்த்தருடைய ஆவியானவருடைய உதவியினால் நான் பெரிய காரியங்களை செய்வேன் என்று அறிக்கை பண்ணுவீங்களா? உலகம் என்மேல் சுமத்தக்கூடிய எல்லா பாரங்களையும் கர்த்தருடைய ஆவியானவரால் முறியடிப்பேன்னு அறிக்கை பண்ணுவீங்களா? மலை போன்ற பிரச்சனைகளை ஒரு ஆட்டுக்குட்டியை போல கிழிச்செறிவேன் அப்படின்னு அறிக்கை பண்ணுவீங்களா? கர்த்தருடைய ஆவியானவராகிய வல்லமையின் ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார், எனக்கு எப்பொழுதும் வெற்றிதான் என்று அறிக்கை பண்ணுவீர்களா? ஆம், அன்றைக்கு சிம்சோனுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஜெயத்தை கொடுத்த மாதிரி உங்களுக்கும் ஜெயத்தை கொடுப்பாராக. தேவகரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த ரேமா வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். தயவாக நம்முடைய ஜீசஸ் பிளஸ்ஸிங்கை யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.